மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். சூரத்து மரியம்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவங்க வந்து என்ன செய்றாங்க, ஒரு பிரசவ நேரம் ஏற்படுகிறது. அது அருமையான முறையில் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். ஃபஹமலத்துஹும், மரியம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த பிரசவ கர்ப்பிணியா மாறுறாங்க. அப்படி மாறி ஃபன்தபதத்து பிஹி மக்கானன் கசியா, அவங்க ஒரு தூரமான ஒரு இடத்துக்கு என்ன செய்றாங்க, அவங்க சென்று அடைகிறாங்க. யாருமே இல்லை, பக்கத்துல யாருமே இல்லை, தூரமான இடத்துக்கு சென்று அடைகிறாங்க. ஃபஅஜாஅஹல் மஹாலு இலா ஜிதிஇன் நஹலதீம், அப்படியே போய்கிட்டே இருந்தவங்க வந்து கடைசியில் அந்த பிரசவ வேதனை எங்க கொண்டு போய் முடியுதுன்னு சொன்னா ஒரு பேரித்த மரத்துக்கு பக்கத்துல போய் அவங்க என்ன செய்றாங்க, அப்படியே உட்கார்ந்துடுறாங்க. உட்கார்ந்த பொழுது உட்கார்ந்துட்டு அவங்க சொல்றாங்க, பிரசவ வேதனை நமக்கு தெரியாது, அங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு சகோதரிகளுக்கு தான் தெரியும். அப்படி தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா எந்த ஒரு பெற்ற பிள்ளைகளும் தன்னுடைய பெற்றோர்களை என்ன செய்ய மாட்டாங்க, துன்புறுத்த மாட்டாங்க. அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ்வுடைய அன்பை பெற்ற அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க, காலத்தியாலை தனி மித்துக்க பலகாதா, நான் அந்த பிரசவ வேதனை ஏற்படுறதுக்கு முன்னாடி நான் செத்து போயிருக்க கூடாதா, நான் மௌத்தா போயிருக்க கூடாதா? அப்படி மௌத்தா போயிருந்தேன்னு சொன்னால் வ குன்து ரசிய மன்சியா, நான் ஒரு மறக்கடிக்கப்பட்ட ஒரு ஆளா மாறி இருப்பேனே அப்படிங்கிற வகையில ஒரு வேதனையோட என்ன செய்றாங்க, அந்த பேரிச்ச மரத்துக்கு அடிப்பகுதியில உட்கார்ந்து இருக்கிறான். இப்ப அல்லாஹ் என்ன செய்கிறான்னு சொன்னால், மலக்குமார்கள் மூலமாக ஃபனாதாஹா, ஒரு மலக்கு அழைத்து, மின் தகத்திகா, அவங்களுக்கு கீழே இருந்து அழைத்து அவங்க சொல்றாங்க, அல்லா தஹசனி, நீ கவலைப்பட வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். கது ஜால ரப்புகி தகத்தகி சரியா, உன்னுடைய காலுக்கு பாதத்துக்கு கீழே அல்லாஹ் வந்து ஒரு நீரூற்றை ஏற்படுத்தியிருக்கிறான். உனக்காக அல்லாஹ் நினைச்சிருக்கிறான், ஒரு நீரூற்றை ஏற்படுத்தியிருக்கிறான். எனவே வஹுஸ்ஸி இலைக்கி பிஜிதிஇன் நஹ்லதீன், அந்த பேரித்த மரத்தினுடைய குப்பு இருக்குமா இல்லையா, அந்த குப்பை பிடித்து அப்படியே லேசாக உழுக்கு. அப்படி உழுக்கினால் துசாக்கித்த அலைக்கு ருத்தபன் ஜனியா, அதிலிருந்து புத்தம் புதிய பேரித்தம் கனிகள் கீழே விழும் அப்படின்னு நினைச்சாங்க. ஒரு மலக்கு அழைச்சு அவங்ககிட்ட சொல்றாங்க. இது அல்லாஹ் வந்து குர்ஆன்ல பதிவு செய்யறாங்க. நான் பேச வந்த தலைப்பு என்ன சொல்லுங்க பார்க்கலாம். என்ன பேச வந்தேன்? இந்த உலகத்துல வாழணும், அதுக்கு உழைப்பு தேவை. அதுக்கு என்ன செய்யுது? சுறுசுறுப்பு தேவை, உழைப்பு தேவை. அந்த உழைப்பு இந்த இடத்துல என்ன இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். என்ன உழைப்பு இருக்குது? அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் எந்த நிலையில இருக்கிறாங்க? பிரசவ வேதனையில துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி துடிச்சுக்கிட்டு இருக்கிற சமயத்தில் அவங்களும் என்ன செய்றாங்க, நான் இதுக்கு முன்னாடியே செத்து போயிருக்க கூடாதா அப்படி செத்து போயிருந்தா எல்லாரும் என்ன மறந்துருப்பாங்களே அப்படிங்கிற வகையில வந்து ஒரு மன்றாடி கேட்கக்கூடிய நேரத்துல கூட அல்லாஹ் என்ன செய்யல, நேரடியாக சொர்க்கத்துல அப்படியே நம்ம உட்கார்ந்துருக்க சமயத்துல பழங்கள் வந்து வாய்க்கு பக்கத்துல வருமா இல்லையா, அது மாதிரி இல்லாம என்ன செய்யறான், நீ கொஞ்சம் முயற்சி பண்ணி அந்த மரத்தை உழுக்கு அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த உலகத்துல நம்ம வாழ்றதா இருந்தா இங்க இருக்கக்கூடிய இளவட்டங்கள் மாமனார் சொத்துல இருந்து நமக்கு அது வரும் இது வரும் அப்படிங்கிற வகையில எந்த எதிர்பார்ப்பையும் வைக்கக்கூடாது. என்னுடைய சொந்த உழைப்புல என்னுடைய சொந்த முயற்சியில அந்த உணவு வர வேண்டும் என்கிற வகையில அவன் இந்த உலகத்துல வாழ வேண்டும் என்கிற வகையில இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நீங்க நினைக்கிறீங்க, அப்படி கீழே விழுந்தா குலி வஷ்ரபி வகர்ரி ஆயினா, நீ அந்த பேரிச்சம் பழத்துல இருந்து கொஞ்சம் எடுத்து சாப்பிடு, அப்புறம் கீழே ஓடிக்கிட்டு இருக்கா இல்லையா, அதுல இருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து குடி, வகர்ரி ஆயினா ஒரு கண் குளிர்ச்சி உனக்கு கிடைக்கும் அப்படின்னு நல்லா சொல்றேன். யாராவது இந்த பிரசவ நேரத்துல இந்த பேரிச்சம்பழத்தை யாராவது பொம்பளையை சாப்பிட்றாங்களான்னு கேளுங்க, நீங்க கொடுக்குறீங்களான்னு சொல்லுங்க. யாராவது கொடுக்குறீங்களா? யாராவது சாப்பிட்றாங்களா? ஏங்க அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா இந்த இடத்துல வந்து பேரிச்சம் கனியை வந்து ஏன் கொடுக்க சொன்னா, பிரசவ நேரத்துல அந்த உதிரப்போருக்கு ஏற்படுற நேரத்துல ஒரு பலகீனம் ஏற்படும், அந்த இடத்துல உடனே ஒரு சக்தி வரணும். நீங்க மற்ற உணவுகள்லாம் சாப்பிட்டு ரொம்ப நேரத்துக்கு பின்னாடி தான் அது சத்தாக மாறும். ஆனால் பேரிச்சங்கனி இருக்குதா இல்லையா, இது சாப்பிட்ட அடுத்த செகண்டே அது சத்தாக மாறும் என்கிற வகையில இன்றைக்கு விஞ்ஞானிகள் மருத்துவர்கள் சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ் வந்து ஒரே நேரத்தில் ஒரு தன்னம்பிக்கையையும் ஊட்டுகிறான், விஞ்ஞானத்தையும் குர்ஆன்ல ஊட்டுகிறான். ஆனா குர்ஆனை நாம என்ன செய்யறதில்லை, வெறுமனை சடங்காக ஓதிக்கொண்டிருக்கிறோம். செத்தா ஞாபகத்துல வருது. யாராவது மூத்தா போனா குர்ஆன் எடுத்து ஓதுறான். அடே உசுரோடு இருக்கக்கூடிய உனக்காக வேண்டி அதை அருள் இருக்கிற சமயத்துல செத்து போனவங்களுக்கு நீ ஏன் ஓதுற அப்படிங்கிற வகையில அல்லாஹ் சொல்லி சார்வத்துல கேட்கிறான். அப்ப அந்த வகையில இந்த விஷயத்தை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம்.